வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழாவிற்கு நம்மள நிறைய ஊர்களில் தசரா குழு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். புதிதாக தசரா குழு ஆரம்பிக்கணும்னா எப்படி ஆரம்பிக்கணும், அதற்கு என்ன செய்ய வேண்டும், தசரா குழு வைக்கணும் அப்படின்னு சொன்னால் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிற முக்கியமான விஷயங்களை எல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த கேள்வி வந்து கமெண்ட்லேயும் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. ஆனால் இந்த வருஷத்துலேருந்து தசரா குழு வச்சு நடத்தலான்னு இருக்கிறோம், எப்படி வைக்கணும், அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம காலிப்பறை அமைக்கிறது பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இது வந்து தசரா குழு வைக்கணும்னா சாமிமார்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும், எப்படி எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற பற்றியான ஒரு வீடியோவாக இருக்கும். தசரா பறை அமைப்பது பற்றி அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ ஒரு தசரா குழு வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து திடீர்னு முடிவு எடுத்திருக்க மாட்டோம். ஒரு 2-3 வருஷமாக பேசி ஊரில் ஒரு 4-5 பேர் இருந்திருப்பாங்க. எல்லாரும் அவங்கவுங்க தனித்தனியாக வீட்டில் இருந்து போயிட்டு வந்திருப்பாங்களா இருக்கும். அப்போ அந்த எல்லாரையுமே ஒருங்கிணைத்து ஒரு குழுவாக வைப்போமே அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி வச்சுருப்போம். அப்போ கண்டிப்பாக நம்ம ஊரில் வந்துட்டு காளிச்சாமி இருப்பாங்களா இருக்கும். காளிச்சாமி இருக்கும் பட்சத்தில் தான் ஒரு காளிப்பறை போட்டு தசரா குழுவாக ஒருங்கிணைத்து செல்வதற்கு நல்லா இருக்கும். இப்போ காளியெல்லாம் இருக்கிறாங்க, ஒரு 10 வேஷங்கிட்ட இருக்கிறோம் அப்படின்னாலே தசரா குழு வச்சிடலாம். இப்போ காளிச்சாமி இருக்கிறாங்க, மற்ற வேஷங்களும் இருக்கிறாங்க, ஒரு 10-15 வேஷங்கிட்ட இருக்கிறாங்க அப்படின்னாலே போதுமானது ஒரு தசரா குழு வைப்பதற்கு. அந்த 10-15 சாமிமார்களுக்குள்ளேயும் ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சாமி சொல்கிறத இன்னொரு சாமி கேட்கணும், இந்த சாமி சொல்கிறத அந்த சாமி கேட்கணும். ஒரு சாமியுடைய கருத்தை இன்னொரு சாமி கேட்டு ஒருங்கிணைந்து செயல்படும் பொழுது அந்த செட்டு வந்து மேலும் மேலும் வளரும், செட்டு வந்து சிறப்பானதாக அமையும். மொதல் ஆண்டுலேயே நம்ம வந்து நீ சொல்லி நான் கேட்கவா அப்படி இப்படின்லாம் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ரெண்டாம் வருஷத்துலேயே செட்டு 2 துண்டாக போயிடும். அல்லது செட்டு ரெண்டாவது வருஷம் அவன் போடணும்னா அவன் போடட்டும் அவன் போடட்டுங்கிற மாதிரி யாருமே போடாத மாதிரி ஆகிப்போம். அதனால் அனைத்து ஒரு 15 பேர் இருந்தாலும் 15 பேர்களுக்குள்ளேயும் ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். செட்டுன்னு இருக்கும்போது குழு, அந்த குழு ஒற்றுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒற்றுமை இருக்கும் பட்சத்தில் செட்டு மேலும் மேலும் வளர்ந்து வரும், ஒரே செட்டாக வளர்ந்து வரும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு குரூப்பாக ஒரு 5 பேர் இந்த சாமிக்கு ஆதரவாகும், 5 பேர் இன்னொரு காளிச்சாமிக்கு ஆதரவாகவும் இருக்காங்கன்னா அங்கேயே செட்டு 2 துண்டாக போயிடும். அதனால் அந்த நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புங்களெல்லாம் ஓரமாக வச்சுட்டு தசரான்னு வரும்பொழுது குழுன்னு வரும்போது அந்த குழுவோடு ஐக்கியமாகி இருக்கணும். நம்ம கருத்து சபையில் எடுபடலைன்னாலும் சாமிக்கு நம்ம செய்ய வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பொறுமையோடு நின்று ஒற்றுமையாக நின்று செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா தசரா குழு நடத்தக்கூடிய நபர், இப்போ நான் தான் நடத்துகிறேன்னா நம்மளும் எல்லா சாமியாடிகள்கிட்டையும் ரொம்ப ஒரு பொறுமையான மனதை கடைபிடிக்கணும். எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டுக்கணும். ஏன் நான் தான் நடத்துகிறேன், இது இப்படித்தான் நடக்கும், சோழியை பாரு செட்டில் இருக்கு அப்படிலாம் இருக்கிறா இருந்தால் இரு, ஆல்ட்டா வீட்டில் இருந்து வேஷம் போட்டு கோயிலுக்கு போ அப்படிங்கிற மாதிரி எடுத்தெறிஞ்சும் பேசிடக்கூடாது. அதே போல் யாருடைய மனதையும் அந்த நடத்தக்கூடியவர்கள் புண்படுத்தும்படியாக நடந்துக்கக்கூடாது. இப்போ முக்கியமான விஷயங்கள் ஒரு நம்ம கட்டாக வச்சுருக்கோன்னா அதை வந்து சொல்லி தான் ஆகணும். அதே நேரத்தில் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சாமிமார்கள்ட்ட வந்து அன்போடு அரவணைத்து கொண்டு போகாமல் கோவப்பட்டோம் அப்படின்னாலும் நல்லா இருக்காது. அதனால தசரா குழு நடத்தக்கூடியவர்கள், மற்ற சாமிமார்கள்லாம் பொறுமையாக இருந்தாலுமே நடத்தக்கூடிய சாமிக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம். ஏன்னா ஒவ்வொரு சாமிமார்களும் எதையாவது ஒன்று செய்வாங்க, அவர்களுடைய பார்வையில் அது அவர்களுக்கு கரெக்டு, நான் சரியாக தானே செய்கிறேன், சாமி எதுக்கு என்ன சத்தம் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணலாம். அதனால எந்த விஷயத்துக்குமே சடக்குன்னு வந்து எந்த சாமிமார்களையுமே சத்தம் போட்டுறக்கூடாது, எதையும் ஒன்று சொல்லிடக்கூடாது. நடத்தக்கூடிய நபருக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா காளிப்பறை அப்படிங்கிறது பொது இடத்துல தான் போடணும். இல்லை இல்லை இவங்களால தான் நாங்கள் வந்து ஒரு செட்டாகவே ஒருங்கிணைந்து வந்திருக்கிறோம், இந்த சாமி அவங்க வீட்டில் இடம் இருக்குங்கிறாங்க அங்கேயே போட்டுக்கலாம், இல்லை அவங்க வந்து விரதம் ஆரம்பித்தப்பவே அவங்க தனியாக ஒரு பறை மாதிரி பந்தல் போட்டு வழிபட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அங்கேயே நாங்கள் காளிப்பறை போட்டுடலான் இருக்கிறோம் அப்படிங்கிற முடிவுக்கு வேண்டாம். அது வந்துட்டு சரிப்படாது. என்னைக்குனாலும் ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள் அல்லது எல்லாரும் கூடுவதற்கு, ஏன்னா அந்த சாமிகிட்ட யாராவது ஒருத்தன் பேசாமல் இருப்பான், அவன் வீட்டுக்கு நான் வர மாட்டேன்ப்பா, நான் தனியாகவே போய்கிட்டு தான் அப்படிங்கிற மனநிலையும் இருப்பாங்க. அதனால பொது இடம், இப்போ நம்ம ஊரில் கோயில் இருக்குன்னா ஊர் அம்மன் கோயில் வளாகத்துக்குள்ள, அல்லது பிள்ளையார் கோயில் இருக்குன்னா பிள்ளையார் கோயில் வளாகம், பெருமாள் கோயில்னா பெருமாள் கோயில்னு சொல்லி பொது இடம் இருக்கும் இல்லையா, ஊரில் பொது இடத்துல போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். எல்லாருமே எந்த வித நான் அங்கே போக மாட்டேன் இங்கே போக மாட்டேன் அப்படின்லாம் இல்லாமல் அனைவரும் வரக்கூடிய ஒரு பொது இடத்துல காளிப்பறை அமைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நான்காவதாக பார்த்தீங்கன்னா யார் கும்பம் எடுக்கணும், எத்தனை கும்பம் எடுக்கணும், அந்த ஆரம்பத்தில் நம்ம எப்படி தீர்மானிக்கிறோமோ அதை அப்படியே தொடர்ச்சியாக கொண்டு போகணும். முதல் வருஷத்துலேயே நம்ம வந்து நம்ம செட்டுக்கு 3 கும்பம் அப்படின்னு சொன்னால் 3 கும்பம்னு சொல்லி அப்படியே கொண்டு போகணும். இல்லை இப்போ தான் நம்ம ஆரம்பிக்கிறோம், நம்மக்கிட்ட மொத்தத்திலேயே ஒரே ஒரு காளிசாமி தான் இருக்கிறாங்க, அதனால் இந்த ஆண்டு 1ன்னு வச்சுக்கிடுவோம், அடுத்து காளிசாமி வர வர நம்ம வந்து அதிகபட்சமாக 3ன்னா 3ன்னு சொல்லி நம்ம செட்டுக்கு வச்சுக்கிடுவோம். ஏன்னா ஒரு 5 காளி திடீர்னு வரலாம், ஒரு 5வது வருஷத்துலேயோ அல்லது 2வது வருஷத்துலேயோ 5 காளின்னு வந்துட்டுன்னு வைங்களேன், அப்போ 5 கும்பம் எடுக்கணுமா அப்படின்னு இல்லை. அதை வந்து அந்த தசரா குழு நடத்தக்கூடியவர்கள் மற்ற சாமிமார்கள் எல்லாம் ஒரே இது, நம்ம செட்டுக்கு இந்த வருஷம் ஒரு காளி இருக்கிறாங்க, அப்போ ஒரு கும்பம் எடுப்போம். அதிகபட்சம் எத்தனை காளிகள் இருந்தாலும் அதிகபட்சம் 3ன்னா 3 கும்பம் தான்ப்பா அப்படின்னு சொல்லி எத்தனை கும்பம்ங்கிறத ஒரு அனைத்து சாமிமார்களும் பேசி முடிவு பண்ணி வச்சிடணும். ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா காளிப்பறை அமைப்பதற்கு முன்பாக கால்நாட்டு பூஜைன்னு சொல்லி ஒரு பூஜை பண்ணி நம்ம காளிப்பறை போடுற இடத்துல முன் வாசலில் வலது பக்கம் மொத கால் வந்து நம்ம பூஜை பண்ணி நட்டு அதன் பிற்பாடு பந்தல் அமைக்கணும். பந்தல் அமைப்பது மழை தண்ணிலாம் விழாத அளவுக்கு அதை கணக்கு பண்ணி சிறப்பான முறையில் பந்தல் அமைக்கணும். சில தசரா குழுக்களில் பார்த்தீங்கன்னா அறத்தட்டி வச்சு மழை தண்ணி ஒழுகாத வண்ணம் போடுவாங்க. சில காளிப்பறைகளில் பனை ஓலையினால் காளிப்பறை அமைப்பாங்க. அது நம்மளுடைய தசரா குழு ஃபண்டை பொறுத்து முதல்ல ஆரம்பிக்கங்கிறப்போ அதுக்கு ஏற்றாப்புல நார்மல் தட்டி வச்சு போட்டாலே போதும். மழை வந்து ஒழுகிடக்கூடாதுங்கிறக்காக மேலே ஒரு தார்பாய் போட்டு விட்டாலும் போதுமானது தான். ஏன்னா மழை எப்போ வருங்கிறது சொல்ல முடியாது, சில நேரம் வரவே செய்யாது அந்த 10 நாட்களில். அதனால் அதை கணக்கு பண்ணி நம்ம வந்து தசரா பறை க்ளீனாக போட்டுறணும். தசரா பறை சும்மா பந்தல் போட சொல்லிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் ஒரு கால்நாட்டு பூஜையோடு ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா அனைத்து சாமிமார்களும் காளிப்பறை பூஜையில் அனைத்து வேலைகளிலும் தவறாது கலந்து கொள்ள வேண்டும். இப்போ வேலைக்கு போகிறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கும்போது காலையில் பூஜை ராத்திரி பூஜையில் கலந்துக்கலாம். மற்ற சாமிமார்கள்லாம் யார் யார் நம்ம அங்கே இருக்கிறோமோ கண்டிப்பாக காளிப்பறையில் தான் இருக்கணும். இல்லை இல்லை நான் வீட்டுக்கு போயிட்டு வீட்லேயும் பூஜை வைக்கணும். அந்த 10 நாட்கள் நம்ம காளிப்பறை போட்டதுக்கப்புறமே எல்லாருக்குமான அந்த அனைத்து சாமிமார்களுக்குமான வழிபாட்டு இடம் அப்படிங்கிறது காளிப்பறை ஆகிடுது. அதனால் எல்லாருமே காளிப்பறைக்கு நம்மளுடைய பொருட்களை எடுத்துகிட்டு கொண்டு வச்சிடலாம். காளிப்பறையில் அனைத்து சாமிமார்களும் இருக்கணும். இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் காலையிலே வீட்டில் எதுவும் காப்பி கீப்பி வச்சுருப்பாங்க, ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு வந்துடுறேன்னு போனால் 5 நிமிஷத்தில் வந்துடணும். ஒரே போக்க அங்கே வீட்டுக்குள்ளே படுத்துக்கிடக்கூடாது. அது அந்த மாதிரிலாம் இருந்தான்னா அந்த சாமி நேரத்து போனார்லாம் இன்னைக்கு நான் போயிட்டு வரேன் அப்படிங்கும்போது இங்கே வந்து ஒரு ஒழுக்கம் அப்படிங்கிறது இருக்காது. காளிப்பறையில் ஒரு சின்ன வேலை இருந்தால் கூட அந்த சாமி செய்யட்டும் இந்த சாமி செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர ஒரு ஒற்றுமையோட இதை நான் செய்கிறேன் இதை நீங்கள் செய்யுங்க சாமி அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்காது. அதனால எல்லா சாமிமார்களும் தவறாத பூஜையில் கலந்துக்கணும். முழுக்க முழுக்க நம்ம வந்து காளிப்பறையில் தான் இருக்கணும். இப்போ படிக்கிற இளைஞர்கள், ஸ்கூல் போகிற இளைஞர்கள், காலேஜ் போகிற இளைஞர்கள், வேலைக்கு போகிறவங்கன்னு அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்கூல் போயிட்டு வந்ததுமா வந்து குளிச்சுட்டு நேராக சாயங்காலம் பூஜைக்கு நம்ம காளிப்பறையில் இருக்கணும். படிக்கிற வேலைகள் இருந்தாலுமே பூஜைக்கு வந்துட்டு திருப்பி போய் படிக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி பூஜையை வந்து தவிர்க்கக்கூடாது. என்ன வருஷம் ஃபுல்லாக நம்ம பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த ஒரு 10 நாட்கள் அதில் எந்த காரணங்களையும் சொல்லி அதை தவிர்க்கும்படியாக நம்ம நடந்துக்க கூடாது. ஏழாவதாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்களுக்குமான பூஜை. யார் காளிப்பறையில் சும்மா இன்னைக்கு நீங்கள் வைங்க சாமி, இன்னைக்கு நாங்கள் வைங்க அப்படின்லாம் இல்லாமல் ஒரு சாமின்னா ஒரு சாமியை வந்து அந்த 10 நாட்களும் சாமி நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி பூஜை வைப்பதற்கு ஒரு சாமியை வந்து நியமிச்சிடணும். அதே போல் பூஜை பொருட்கள் என்னென்ன இல்லை, என்னென்ன வாங்கணுங்கிறதெல்லாம் உங்கள் பொறுப்பு தான் சாமி, முன்னாடியே ஞாபகப்படுத்திருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாமியை வச்சு அவங்கக்கிட்ட சொல்லி வச்சிடணும். ஏன்னா பூஜை வைக்கிற டைமில் போயிட்டு கற்பூரம் இல்லையே, என் விளக்கு தெரியல, என்ன இல்லையே, அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால ஒரு சாமியை நம்ம தீர்மானித்து அவங்க பொறுப்பில் விட்டுறணும். அதே போல் காளி பூஜை என்னைக்கு வைக்கலாம், மறுநாள் வேடம் எப்போ கட்டணும், எந்த ஊர்களுக்கெல்லாம் தர்மத்திற்கு செல்லலாம், எப்படி போயிட்டு எப்படி வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் முன்கூட்டியே உட்கார்ந்து அனைவரும் எல்லா சாமிமார்களும் உட்கார்ந்து பேசி ஒரு முடிவெடுத்து, சில சாமி சொல்லுவாங்க இல்லை இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம், இல்லை நம்ம வந்து மதியம் அன்னதானத்தெல்லாம் முடிச்சுட்டு மதியானத்துக்கு மேலே செட்டடிக்க போகணும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கருத்துக்கள் இருக்கும். அதையெல்லாம் கேட்டு கடைசியாக தலைவர் ஒரு கருத்து சொல்லுவார், எப்போ இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும்னு தோணுது, நம்ம செட்டுக்கு இதுதான் கரெக்டாக வரும்னு தோணுதுன்னு சொல்லி தலைவர் ஒரு கருத்து சொன்னார்னா அது சரியாக இருக்குதுன்னா அந்த கருத்தையும் ஏற்றுக்கும்படியாக இருக்கணும். இதையெல்லாம் முன்பே திட்டமிட்டு வைக்கும் பட்சத்தில் அனைத்தையும் சரியாக செய்ய முடியும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். செட்டு 10 மணிக்கு கிளம்பணும் அப்படின்னா நம்ம ஆட்கள் 12 மணிக்கு தான் கிளம்புவாங்க. இதெல்லாம் முன்னாடியே நம்ம திட்டமிட்டு வச்சோம்னா 10ன்னா ஒரு 10:30க்காவது கிளம்புற மாதிரி வந்துடும். அதெல்லாம் கொஞ்சம் முன்பே திட்டமிட்டு வச்சிருங்க. எட்டாவதாக பார்த்தீங்கன்னா 10ஆம் திருவிழா அன்னைக்கு அம்பாளுடைய சன்னதிக்கு எத்தனை மணிக்கு போகலாம், மாலை நேரத்தில் போகலாமா அல்லது இரவு போகலாமா மதியமே போயிடலாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நம்ம ஒரு புதுசாக தசரா குழு ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்ம செட்டில் எத்தனை சாமிமார்கள் இருக்கிறாங்க, சாமிமார்களை தாண்டி நம்ம செட்டில் இளைஞர் பட்டாளம் எத்தனை பேர் இருக்கிறாங்க. நம்ம 10 சாமிமார்கள் இருந்தாலும் அந்த 10 சாமிகளையும் சிறப்பான முறையில் சங்கிலி பிடிச்சி அழகாக கூட்டு போயிடுவாங்களா, இல்லை நம்ம வந்து காலையிலே போயிடுவோமா அல்லது மத்தியானமே போயிடுமா அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணி 10ஆம் திருவிழா அன்னைக்கு சிறப்பான முறையில் அம்பாளுடைய சன்னதிக்கு வருவதற்கான திட்டமிடுதலை போட்டு வச்சிருங்க. ஒன்பதாவதாக பார்த்தீங்கன்னா தசரா 10ஆம் திருவிழா போயிட்டு வந்தாச்சு, காளிப்பறையில் கொண்டு எல்லாத்தையும் வச்சிட்டோம், போய் எல்லாருக்கும் ரெஸ்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க பாட்டுக்கு போயிட்டு சாயங்காலம் காப்பு வெட்டிட்டு உங்கள் பாட்டுக்கு நோன்பு வெட்டி முறிச்சிட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. காளிப்பறை அப்படியே போட்டுறக்கூடாது. நம்ம வந்து 10ஆம் திருவிழாவுக்கு காலையிலே போயிட்டு வந்துட்டோம், சம்ஹாரம் முடிஞ்சதுமே பறைக்கு திரும்பி வந்தாச்சு அப்படின்னு சொன்னால் அவங்கவுங்க அப்போவே நம்ம பொருளை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை நான் வந்து காப்பு வெட்டினதும் எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்னால் காப்பு வெட்டினதும் அவங்கவுங்க அவங்கவுங்க பொருட்களை வந்து எடுத்துடணும். இல்லை அப்படின்னா மறுநாளாவது எடுத்துடணும். ஏன்னா சில தசரா குழுக்களில் அந்த தசரா முடிகிற வரைக்கும் அந்த 10 நாட்களும் அவ்வளோ பயபக்தியாக இருக்கக்கூடிய பக்தர்கள் அந்த நோன்பு முறிச்சதுக்கப்புறம் அவன் பாட்டுக்கு சென்னை போயிடுவான், அல்லாட்டு எங்கே வேலை பார்க்கணும் அவன் பாட்டுக்கு போயிடுவான், அவன் பொருள் வந்து அங்கங்கே கிடக்கும். பிறகு நம்ம தான் பார்த்து பிறக்கி நம்மன்னா அந்த செட்டு நடத்தக்கூடிய நபர்கள் அவங்க பொது இடத்துல இந்த சாமியுடைய வேடத்திற்கான பொருட்களையும் எடுத்து வைப்பாங்க. அப்படி அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஒரு ஒரு சாமிமார்களும் அவங்கவுங்களுக்கான அனைத்து பொருட்களையும் அவங்கவுங்க வீட்டில் கொண்டு பொறுப்பாக வச்சிடணும். பத்தாவதாகவும் இறுதியாகவும் பார்த்தீங்கன்னா காளிப்பறை எப்போ பிரிக்கணும் அப்படிங்கிறது தான். காளிப்பறை பார்த்தீங்கன்னா ஒரு சில தசரா குழுக்களில் 8ஆம் பூசைக்கு தான் பிரிப்பாங்க. 8ஆம் பூசைக்கு ஒரு வெண்பொங்கல் பூசையை போட்டு அப்போந்தான் பிரிப்பாங்க. சில பறைகளில் பார்த்தீங்கன்னா 13வது நாளே பிரிச்சிருவாங்க. 11 காப்பு அறுக்கிறோம் இல்லையா, அன்னைக்கு நோன்பு முறிச்சிட்டு 12 ரெஸ்ட்டை போட்டுட்டு 13 வந்து குளித்து சுத்தபத்தமாக வந்து ஒரு கற்பூரம் காட்டி அல்லது ஒரு வெண்பொங்கலை போட்டு அந்த காளிப்பறையை அதுக்கப்புறம் அவங்க ஒரு 2 தட்டியை பிரித்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பந்தல் பிரிக்கிறவங்களுக்கு ஃபோன் போட்டு சொல்லிட்டாங்கன்னா அவங்க வந்து பிரிச்சிருவாங்க. பந்தல் பிரிப்பதற்கு முன்பாக நம்ம எல்லா பொருட்களையும் எடுத்து பந்தல் பிரிக்கிறவங்களுக்கு ஒதுங்க வச்சு கொடுத்துடணும். பந்தல் பிரிக்கிறவங்க போன போட்டியே தம்பி இந்த மாதிரி சாமி ஈட்டி கிட்டியெல்லாம் இங்கேயே போட்டு போயிருக்காங்களப்பா, வந்து கொஞ்சம் எடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா சில செட்டுகள் அப்படியும் இருக்குது. அதனால் இந்த 10 விஷயங்களையும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிச்சுக்கிடுங்க. தசரா குழு ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அம்பாளுக்கு பயபக்தியோடு நம்ம ஆரம்பிக்கக்கூடிய அந்த தசரா குழு மேலும் மேலும் வளரதான் செய்யும். ஒருபோதும் அம்பாள் வந்து அந்த செட்டை வந்து கைவிட்டுற மாட்டா. அதனால் அம்பாளை நினச்சி துணிஞ்சு செட்டை ஆரம்பிங்க. உங்களுடைய தசரா குழுவையும் பதிவு பண்ணிடுங்க. குலசை முத்தாரம்மன் திருக்கோயில் அலுவலகத்தில் இந்த ஆண்டுலேருந்து செட்டு ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணியும் வச்சுருங்க. தசரா குழு புதிதாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தசரா குழு 5-6 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கக்கூடியவர்களும் வீடியோவை பாருங்கள். உங்களுக்குமே நம்ம எந்தெந்த விஷயங்கள்லாம் திட்டமிடாமல் இருந்திருக்கோமே, இப்படிலாம் செய்யாமல் இருந்திருக்கோமே அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்களும் உங்கள் செட்டில் மாற்றங்களை ஏற்படுத்திக்கிடுங்க. நிச்சயம் அம்பாள் வந்து செட்டை மேலும் மேலும் வளர்த்து தருவா. நம்ம வந்து 2000 ரூபா கை காசை போட்டு செட்டு நடத்தியிருப்போம் ஆரம்ப காலத்தில். நிச்சயம் 2000க்கு 4000 ரூபா செட்டுடைய இருப்புன்னு சொல்லி பொது காசாக வைக்கும்படியாக அடுத்த ஆண்டு பந்தல் கட்டுவான்சா எப்போ பொது காசு இருக்குல்ல அதிலிருந்து கொடுப்போங்கிற அளவுக்கு தான் அம்பாள் வைப்பாளை தவிர செட்டு நம்ம தான் நடத்துகிறோம், நம்ம தான் கை காசை ஆரம்ப வருஷங்கள் அப்படி செய்ய வேண்டியது இருக்கும். நிச்சயம் அம்பாளுடைய அருளால் அந்த நிலையெல்லாம் மாற்றி அம்பாள் செட்டை ஓஹோன்னு வளர்த்து தருவாங்கிறத மீண்டும் மீண்டும் உங்களோட தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தசராவுக்கு மாலை போடக்கூடிய ஒவ்வொரு சாமிமார்களுக்கும் வீடியோவை பகிர்ந்துக்கிடுங்க. ஒவ்வொரு சாமிமார்களும் தசரா குழுவில் நம்ம எந்த தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளெல்லாம் விட்டுட்டு சாமி சொன்னால் கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி அது வந்து பெரிய சாமி சின்ன சாமி நீயும் காளி தான் நானும் காளி தான் அப்படிங்கிற ஆணவங்கள்லாம் இல்லாமல் கருத்து கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நிச்சயம் அந்த கருத்தை நம்ம ஏற்றுக்கொண்டு சிறப்பாக ஒற்றுமையோடு தசரா குழுவை நடத்துவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.